தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
ஈப்போவில் அனைத்துலக நிலையிலான கராத்தே போட்டி, மலேசியா இரண்டாவது இடம். ஈப்போவில் நடைபெற்ற 20வது அனைத்துலக நிலையிலான கராத்தே போட்டியில் இந்தியா அதிக பதக்கங்கள் பெற்று முன்னணி வகித்துள்ளது. இப்போட்டியில் மலேசியா தொடக்கத்தில் முன்னணி வகித்து வந்த போதிலும் இந்திய விளையாட்டாளர்களிடம் தொடர்ந்து போராடியது. இருந்த போதிலும் மலேசியா இரண்டாவது இடத்தையே பிடித்தது. இப்போட்டி மே 10ஆம் தேதி தொடங்கி 12ஆம் தேதி நிறைவு பெற்றது. பேரா மாநில கராத்தே சங்கத்தின் பேராதரவுடன் மலேசியா ஒக்கினாவா கோஜோ ருயு ஏற்பாட்டில் இப்போட்டி நடைபெற்றது. இம்முறை India, Maldives, Nepal, Sri Lanka, Singapore, Thailand, Uzbekistan ஆகிய நாடுகளைச் சேர்ந்த சுமார் 450 போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். உள்நாட்டில் இருந்து 1000 போட்டியாளர்கள் பங்கேற்றதாக ஏற்பாட்டுக்குழு உதவித் தலைவர் ஸ்டான்லி கூறினார். ஈப்போவில் உள்ள மாநகர் மன்ற பூப்பந்து அரங்கில் நடைபெற்ற இப்போட்டிக்கு அரசாங்கமும் ஆதரவு வழங்கியுள்ளது. இப்போட்டியில் அதிகமான சிறுவர்கள் பங்கேற்றது பலரின் கவனத்தை ஈர்த்தது. இதற்கிடையில் இந்தியா கராத்தே டு கோஜோரியோ அசோசியேஷன் சார்பாக இந்தியாவில் இருந்து மு. சீனிவாசன் தலைமையில் 12 பேர் கொண்ட குழுவானது மலேசியாவில் நடைபெற்ற 20வது சர்வதேச அளவிலான கராத்தே போட்டியில் பங்கேற்று அதிக அளவிலான பதக்கங்களை வென்றது குறிப்பிடத்தக்கது.
என் பெயர் முருகேசு செல்லப்பன், பெர்சத்துவான் ஷிம்புகாய் கராத்தே சங்கத்தின் தலைவர். நான் வந்து சுங்கை சிப்புலேருந்து என்னோட மாணவர்கள் சுமார் 75 பேர் இங்கே களத்தில் இறக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து 20ஆம் ஆண்டு போட்டி விளையாட்டு. என்னுடைய மாணவர்கள் 20 ஆண்டுகளும் இப்போட்டியில் பங்கெடுத்துள்ளனர். ஆனால் இம்முறை நேற்று நடைபெற்ற போட்டி விளையாட்டில் ஒரு தங்கம் 6 வெண்கலம் பெற்றார்கள். தொடர்ந்து இன்று நடைபெறும் போட்டி விளையாட்டில் அதிகமான தங்கத்தை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். தொடர்ந்து இப்போட்டி விளையாட்டு மிகச் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது, பாராட்டத்தக்க வகையில் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே மாணவர்களாகிய அனைவரும் இது போன்ற கராத்தே போட்டிகளில் கலந்து, கராத்தே பயிற்சிகளில் கலந்து இப்படிப்பட்ட போட்டிகளில் சிறப்பாக பங்கெடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த வேளையில் நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும்னா பெற்றோர்களே. ஏன்னா இந்த பெற்றோர்களோட ஆதரவு, முழு ஆதரவு இல்லைனாக்கா இந்த மாதிரியான போட்டி விளையாட்டுக்கு கொண்டு வரவே முடியாது. கற்றுக் கொடுப்பவர்கள் நாங்களாக இருந்தாலும் பெற்றோர்களின் சிறப்பான ஆதரவு தான் எங்களுக்கு பலம். ஆகவே இவ்வேளையில் பெற்றோர்களுக்கு நான் மிக மிக நன்றி கடமைப்பட்டுள்ளேன். நன்றி.
என் பேர் நைனிகா. நான் இந்தியாவிலேருந்து வந்திருக்கேன். நான் கட்டாலையும் கும்டிலையும் 2 கோல்டு மெடல் வாங்கியிருக்கேன். என் மாஸ்டர் பேர் வந்து மு. சீனிவாசன்.
சென்னையில் இருக்க சாயக்ஷரா அகாடமியிலேருந்து அந்த இன்டர்நேஷ்னல் கராத்தே டோர்னமெண்ட்டுக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா என்னோட பொண்ணு 5 இயர்ஸு. ஸோ கட்டா பார்ட்டிசிபேஷனில் பிரான்ஸ் மெடல் வின் பண்ணியிருக்கா. ப்ளஸ் குமித்தேல பிரான்ஸ் மெடல் வின் பண்ணியிருக்கா. ஸோ இதை நினைக்கிறப்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. எங்கள் சாயக்ஷரா அகாடமியில் வந்து என்னோட குழந்தைங்களை ட்ரெயின் பண்ணுறது வந்து நான் ரொம்ப பெருமையாக ஃபீல் பண்ணுறேன். Because அங்கே இருக்க மாஸ்டர் மு ஸ்ரீனிவாசன் வந்து நிறைய ஹார்ட் ஒர்க் எஃபர்ட் போட்டு கிளாஸஸ் எடுக்கிறாரு, மார்னிங் 7 to evening 7. So மற்ற அகாடமி கம்பேர் பண்ணுறப்ப இங்கே வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வின் பண்ணோம், அவங்களுக்கு ஒரு ஃப்யூச்சர் செட் பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் நிறைய எஃபர்ட் போடுறாரு. ஸோ இதில் வந்து என்னோட குழந்தை பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணதில் ரொம்ப பெருமைப்படுறேன்.
வணக்கம், என் பேர் மு சீனிவாசன். நான் WKF aggregator coach. இப்போ இந்த டோர்னமெண்ட்டுக்கு வந்து இந்தியன் டீம் கோச்சாக வந்திருக்கேன். மொத்தம் இந்தியாவில் வந்து 200 ஸ்டூடெண்ட் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கோம். இந்த டோர்னமெண்ட்டில் வந்து இன்றைக்கி இறுதி நாள். இதில் வந்து இந்தியன் கண்ட்ரிஸ் வந்து அதிக மெடல்ஸ் வாங்கியிருக்காங்க. அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. இந்த மாதிரி இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட்டில் வந்து இந்த ஸ்டூடெண்ட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுனால நான் ஃப்யூச்சரில் வர ஏசியன் லெவல், WKF level, Commonwealth போட்டிகளுக்கெல்லாம் அந்த ஸ்டூடெண்ட்ஸோட டெவலப்மெண்ட்டுக்கு வந்து இந்த மாதிரி டோர்னமெண்ட் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டோர்னமெண்ட் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த நெக்ஸ்ட் இயர் இந்த டோர்னமெண்ட் நடக்கணும். அப்பயும் இந்தியன் டீம் சார்பாக நாங்கள் வந்து கலந்துக்குவோம். ரொம்ப நன்றி.
யஸ்வன் வேல்முருகன். நான் வந்து இதுதான் ரெண்டாவது வாட்டி கலந்து கொள்கிறேன். என்னோட ஸ்கூல் பேர் வந்து SJKT பாயர்பூர். நான் வந்து 8 வயது. ஸோ எனக்கு ஆசை இந்த மாதிரிலாம் கலந்து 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 கொள்ளிக்கிட்டு அப்புறம் என் அத்தை என் அப்பாக்கெல்லாம் இது பண்ணால் நான் ஃபைட் பண்ணோம். பெயர் சுப அர்ச்சனா. என்னோட பள்ளி பெயர் SJKT Saint Philomena convent. நான் 2ஆம் ஆண்டு படிக்கிறேன். நான் டோர்னமெண்ட் கோல்டு மெடல் எடுத்துள்ளேன். நான் ஈப்போவில் இதை கலந்துருக்கிறேன். என்னோட SJKT Saint Philomena.
வணக்கம், என்னோட பேர் வந்து இலக்கியா முருகானந்தம். நான் ஆல் இந்தியா டோகோஜரி அசோசியேஷன்லேருந்து சென்சாய் மு ஸ்ரீனிவாசன் தலைமையில் இங்கே வந்திருக்கேன். நான் வந்து கேர்ள்ஸ் 18 இயர்ஸ் அபோவ் கேட்டகிரியில் இந்தியாக்காக கட்டா குமித்தே ரெண்டுத்துலேயும் பார்ட்டிசிபேட் பண்ணி 4 ரவுண்ட்ஸ் தாண்டி கோல்டு வின் பண்ணியிருக்கேன். இந்த கோல்டு வின் பண்ணது என்னோட மாஸ்டர் சப்போர்ட் இல்லாமல் இருக்காது. அவருக்கு ரொம்ப thanks.
Arena badminton Ipoh உள் அரங்கிலிருந்து 20வது அகில உலக ஒக்கினவா கோஜுரு கராத்தே போட்டியின் ஏற்பாட்டு குழு உதவித் தலைவர் மாஸ்டர் ஸ்டாலின் பேசுகிறேன். 3 நாள் நடைபெற்ற இந்த போட்டி மிகவும் விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இறுதி கட்டத்திலே இந்திய அணியும் மலேசிய அணியும் பல பரிசையிலேயே இருக்கின்றன. இப்பொழுது பார்க்க போனால் இந்திய அணி முன்னிலையில் இருக்கிறது தான் என்று சொல்ல வேண்டும். காரணம், பதக்கப்பட்டிலே அதிக தங்கங்களை வாரி குவித்து முதல் நிலையிலே இருக்கிறார்கள்.
இந்தியாவில் கராத்தேயை பொறுத்த மட்டில் அங்கே அதன் வளர்ச்சி மிக சிறப்பாக இருக்கிறது. அங்கு இருக்கும் மாஸ்டர்களின் அர்ப்பணிப்பு உருவோடு இந்த பயிற்சியை வழங்குவதால் அந்த மாணவர்கள் சிறப்பான ஒரு வெளிப்பாடை கொண்டு வந்திருக்கின்றனர். கடந்த ஆண்டு 1200 போட்டியாளர்கள் பங்கு பெற்ற இந்த போட்டியில் இந்த ஆண்டு 1500 போட்டியாளர்கள் பங்கு பெற்று ஒரு மாபெரும் சாதனையாக படைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.